நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். Information is wealth.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்கள் முரளிதரன் லியோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வீடியோவில் பவர் ஆஃப் யூனிகோட், அதாவது யூனிகோட் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றத பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் யூனிகோட் பயன்படுத்தி எப்படி நாம நம்மளுடைய வேர்ட் டாக்குமெண்ட்டில் தமிழில் டைப் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். நம்மளுடைய கம்ப்யூட்டரில் தமிழ் எழுத்துக்களை யூனிகோட் முறையில் டைரெக்டாக டைப் பண்ண முடியாது. அதுக்கு நமக்கு ஒரு சாஃப்ட்வேர் தேவைப்படும். அந்த சாஃப்ட்வேருடைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அழகி ப்ளஸ் சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேரை azhagi.com அப்படின்ற வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும் ஃப்ரீயாகவே. நான் அழகி சாஃப்ட்வேரை பற்றி ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் போய் பாருங்கள். இப்போ நான் என்னுடைய டெஸ்க்டாப்பில் அழகி ப்ளஸ் சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். அழகி ப்ளஸ் சாஃப்ட்வேரை நீங்கள் உங்களுடைய கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணி தான் பயன்படுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இன்ஸ்டால் பண்ணாமலே போர்ட்டபிளாகவும் நீங்கள் பயன்படுத்த முடியும். இப்போ நான் அழகி ப்ளஸ் ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுறேன். இதில் AzhagiPlus.exe application அப்படின்னு இருக்கும். இந்த ஃபைலை டபுள் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன். உங்களுக்கு ஓப்பன் ஆனதும் இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் சூஸ் பண்ண சொல்லி கேட்கும். நான் தமிழ் அப்படின்ற லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கிறேன். ஃபாண்ட் என்கோடிங் வந்து நான் யூனிகோட் செலக்ட் பண்ணிக்கிறேன். கீபோர்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் ஃபொனட்டிக் முறையிலையும் டைப் பண்ணிக்கிற முடியும். அதாவது டங்கிலீஷ் முறையில் தமிழ் டைப் ரைட்டிங் தெரியாதவங்க இந்த ஃபொனட்டிக் டிரான்ஸ்லேஷன் அப்படின்ற இந்த மெத்தடை யூஸ் பண்ணி டைப் பண்ணிக்கிற முடியும். அப்படி இல்லை எனக்கு டைப்பிங் தெரியும், நான் டைப்பிங் பழகிருக்கேன் அப்படின்றவங்க டைப்ரைட்டர் ஓல்டு அப்படின்ற இந்த மெத்தட் யூஸ் பண்ணி டைப் பண்ணிக்கிற முடியும். ஓகே, இப்போ நான் ஃபொனட்டிக் டிரான்ஸ்லிட்டரேஷன் அப்படின்ற இந்த மெத்தடை பயன்படுத்தி வேர்ட் டாக்குமெண்ட்டில் தமிழில் டைப் பண்ணி காட்டுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து ஃபாண்ட் என்கோடிங் சூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக கீபோர்ட் லேஅவுட் சூஸ் பண்ணிக்கிறோம். இது மூணையும் சூஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணி இப்படி செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் உங்களுக்கு F11 காட்டுதா F10 காட்டுதான்னு பாருங்கள். Language, font encoding, keyboard layout. இந்த ஃபஸ்ட்டு கீ வந்துட்டு குளோபல் ஹாட் கீ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு என்ன கீ காட்டுது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் வேர்ட் டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னுடைய வேர்ட் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபாண்ட் டிஃபால்ட்டாக ஏரியல் ஃபாண்ட்டு சூஸ் ஆகிருக்குது. இப்போ நான் நார்மலாக டைப் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இங்கிலீஷில் தான் டைப் ஆகும். நான் தமிழில் டைப் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா அதுக்கு நான் அழகி ப்ளஸ் சாஃப்ட்வேரை ஆன் பண்ணணும். அழகி ப்ளஸ் சாஃப்ட்வேர் ஆன் பண்ணுறதுக்கு நான் என்னுடைய கம்ப்யூட்டர் கீபோர்டில் F11 key press பண்ணுறேன். நீங்கள் கவர்மெண்ட் லேப்டாப் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபங்க்ஷன் ப்ளஸ் F11 key use பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த இடத்துல F10 இருந்ததுன்னா நீங்கள் F10 key use பண்ணுங்கள், அல்லது function plus F10 key use பண்ணுங்கள்.
எனக்கு F11 இருக்கிறதுனால இப்போ நான் F11 key use பண்ணுறேன். நீங்கள் F11 press பண்ணுங்க, கீழே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஒரு சிம்பிள் மாதிரி எல்லோ கலரில் காட்டும். இந்த சிம்பிள் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அழகி ப்ளஸ் சாஃப்ட்வேர் ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இப்போ தமிழில் டைப் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த இடத்துல இந்த சிம்பிள் காட்டலை அப்படின்னா இந்த ஆரோ மார்க் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கும். ஓகே, இப்போ நான் ஃபொனட்டிக் முறையில் டைப் பண்ணுறேன். VANAKKAM அப்படின்னு டைப் பண்ணுறேன். எனக்கு வணக்கம் அப்படின்னு வருது. வணக்கம் பார்த்தீங்கன்னா 2 சுழினா வருது. எனக்கு ஆக்சுவலாக 3 சுழினா வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா VAN small எண்ணுக்கு பதிலாக கேபிட்டல் என் போடணும். அப்படின்னா 3 சுழின்னு வரும். A நான் வந்துருச்சு. KKAM அப்படின்னு போட்டிங்கன்னா வணக்கம் அப்படின்னு வந்துடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்போ எனக்கு ஏரியல் ஃபாண்ட் தான் செலக்ட் ஆயிருக்கு. பட் நான் இப்போ தமிழில் டைப் ஆகிறேன், எனக்கு ஆட்டோமேட்டிக்காக யூனிகோடு மாறிடும். நான் எந்த ஃபாண்ட்டுமே போய் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. பாருங்கள், நான் டைப் பண்ணி காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏரியல் ஃபாண்ட்டில் தான் இருந்துச்சு. நான் டைப் பண்ண ஆரம்பித்ததும் ஆட்டோமேட்டிக்காக விஜயா யூனிகோட் ஃபாண்ட்டுக்கு மாறிடுச்சு. நானும் ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணவே இல்லை. இது யூனிகோடில் மட்டுமே இருக்கக்கூடிய one of the best feature.
Phonetic முறையிலேயே டைப் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணுறதுக்கு வந்துடும். உங்களுக்கு டங்கிலீஷ் முறையில் டைப் பண்ணுறது வேண்டாம், எனக்கு டைப்பிங் இன்ஸ்டியூட்டில் டைப் பண்ணுற மாதிரியே டைப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் உங்களால் பண்ணிக்கிற முடியும். அது ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய அழகி சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் லாங்குவேஜ் தமிழ் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபாண்ட் என்கோடிங் யூனிகோட் சூஸ் பண்ணிக்கோங்க. கீபோர்ட் லேஅவுட்டில் போயிட்டு தமிழ் டைப்ரைட்டர் ஓல்டு அப்படின்ற இந்த கீபோர்ட் லேஅவுட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் உங்களுடைய வேர்ட் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் டைப்பிங் இன்ஸ்டியூட்டில் டைப் பண்ணுற மாதிரி டைப் பண்ணுறேன். எம்னு டைப் பண்ணுறேன், எனக்கு ஆன் வருது. செமிகோலன் கே மறுபடியும் KH type பண்ணுறேன், எனக்கு அம்மா அப்படின்னு வந்துருச்சு. இந்த மாதிரி உங்களால் டைப்பிங் இன்ஸ்டியூட்டில் டைப் பண்ணுற மாதிரியும் டைப் பண்ணிக்கிற முடியும். உங்களுக்கு இடையிலேயே வந்துட்டு இங்கிலீஷ் ஃபாண்டில் டைப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் F11 key press பண்ணி இந்த அழகி சாஃப்ட்வேர் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் டைப் பண்ணும்பொழுது உங்களுக்கு இங்கிலீஷில் டைப் ஆகும். உங்களுக்கு இடையிலேயே ஸ்பெஷல் கேரக்டரில் டைப் பண்ணணும்னு நினச்சாலும் உங்களால் டைப் பண்ணிக்கிற முடியும். மறுபடியும் தமிழ் ஃபாண்டில் டைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் F11 key press பண்ணி ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் தமிழில் டைப் பண்ணலாம்.
ஒருவேளை உங்களுக்கு விண்டோஸில் இருக்கக்கூடிய டிஃபால்ட்டான யூனிகோட் ஃபாண்ட்ஸ் பிடிக்கல அப்படின்னா fonts.google.com அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஸ்டைலில் இருக்கக்கூடிய யூனிகோட் ஃபாண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச யூனிகோட் ஃபாண்ட் பார்த்தீங்கன்னா முக்தமலரும் மீரா இனிமையும்.
எதனால் அப்படின்னா விஜயா ஃபாண்ட்டில் எழுத்துக்கள் எல்லாமே கொஞ்சம் சாஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். லதா ஃபாண்ட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே பெருசாகவும் இங்கிலீஷ் எழுத்துக்கள் எல்லாமே சின்னதாகவும் இருக்கும்.
பட் இந்த மீரா இனிமை அப்படின்ற ஃபாண்ட்டில் தமிழ் ஃபாண்ட் இங்கிலீஷ் ஃபாண்ட் ரெண்டுமே ஒரே சைஸில் தான் இருக்குது. சேம் முக்தமலர் அப்படின்றதும் சேம் சைஸில் தான் இருக்குது. ஆஃபீஸ் யூஸ் அண்ட் புக் பப்ளிஷிங்க்கு வந்துட்டு இந்த ரெண்டு ஃபாண்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.